இந்த வீடியோவில் இந்திய அரசமைப்பு சட்டம் 6th பாட புத்தகத்திலிருந்து எடுத்தது. வாங்க பார்க்கலாம். நமது அரசமைப்பு சட்டமானது 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் தான் நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளை தான் நம்ம குடியரசு நாளாக வந்து கொண்டாடுறோம். 1929ஆம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்று முழக்கம் வந்து வலுப்பெற்றது. அதுக்கப்புறம்தான் இந்த ஜனவரி 26ஆம் நாள் வந்து குடியரசு தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறதுக்கு இதுவும் ஒரு வந்து காரணம். அப்புறம் 1930 ஜனவரி 26 அன்னைக்கு தான் முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது. எந்த ஒரு நாடும் ஒரு நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தின் துணையோடு தான் அந்த நாடு வந்து ஆளப்படும். அதுக்கப்புறம் அரசியல் கட்சிகளை சேர்ந்த 389 உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு வந்து 1946ஆம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டது. இதன் தலைவராக முனைவர் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசியல் கட்சியின் தலைவராக தான் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரிங்களா? அடுத்து 15 பெண் உறுப்பினர்கள் வந்து இந்த அமைப்பில் இடம்பெற்றிருந்தனர். அதுக்கப்புறம் 7 பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழு வந்து உருவாக்கப்பட்டு அதனுடைய தலைவராக அம்பேத்கர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் இதன் ஆலோசகராக PN Rao வந்து நியமிக்கப்பட்டார். இக்குழுவின் முதல் கூட்டம் வந்து 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி வந்து நடைபெற்றது. அடுத்து அண்ணல் அம்பேத்கர் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இக்குழுவினர் வந்து 60 நாடுகளுடைய அரசமைப்பு சட்டங்களை வாசித்து அதில் ரொம்ப சிறப்பான பகுதிகளை வந்து முன்மாதிரியாக கொண்டு தான் நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. அரசமைப்பு சட்டம் வந்து இறுதி செய்வதற்கு முன்னர் எத்தனை தடவை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டனன்னா 2000 தடவை திருத்தங்கள் வந்து பண்ணி தான் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை இறுதிப்படுத்தியிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவாக்க 64 லட்சம் ரூபாய் வந்து செலவிடப்பட்டது. அப்போவே 64 லட்சம் ரூபாய் வந்து செலவிடப்பட்டு தான் நம்ம அரசமைப்பு சட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அடிப்படை உரிமைகளாக ஒரு 6 வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. 18 வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் ஓட்டளிக்கும் உரிமையை வந்து பெற்றிருக்கின்றனர். குழந்தைகளுடைய பெற்றோர் மற்றும் பாதுகாப்பாளர்கள் தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை 6 to 14 வயசுக்கு வர கண்டிப்பாக தர வேண்டும்.
அரசமைப்பு சட்ட வரைவு குழு, அந்த 7 பேர் கொண்ட குழு, அதனுடைய வல்லுநர்கள் யார் யாருன்னா ஃபஸ்ட்டு PR Ambedkar, இவர் தான் தலைவர். அதுக்கடுத்து என் கோபாலசாமி, மூணாவது KM Munshi, நாலாவது சையது முகமது சாதுல்லா, அஞ்சாவது என் மாதவராவ், ஆறாவது TT Krishnasamy, ஏழாவது அல்லாடி கிருஷ்ணசாமி. அடுத்து நமது அரசமைப்பு சட்டம் உருவான போது 395 உறுப்புகள், 22 பகுதிகள், 8 அட்டவணைகள் தான் இருந்துச்சு. இப்போது 448 உறுப்புகள், 25 பகுதிகள், 12 அட்டவணைகள் வந்து இடம்பெற்றுள்ளன. அரசமைப்பு சட்டம் வந்து 16 செப்டம்பர் 2016 வரைக்கும் 101 முறை வந்து திருத்தப்பட்டுள்ளது. 16/9/2016 வரைக்கும் 101 முறை வந்து திருத்தப்பட்டுள்ளது. அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் வந்து, அதாவது ஹிந்திலையும் ஆங்கிலத்திலையும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வச்சு பாதுகாத்து வருகிறது. 6th second டேர்மில் இருக்க இந்திய அரசமைப்பு சட்டத்தில் உள்ள எல்லா பாயிண்ட்ஸும் எடுத்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க ஆரம்பிங்க.